நேசம் நேயர்களே வணக்கம். Advanced ancillary acupuncture techniques அப்படிங்கிற தலைப்பில் வந்து நெய்வேலியில் வந்து கிளாஸ் நடந்துச்சு. அது ரொம்ப நல்லா எல்லாருமே ரொம்ப விரும்பினாங்க. அதில் வந்து விட்டமின் 12 பங்க்சர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக் இருக்குது. அதில் வந்து B12 Neurobion இன்ஜெக்ஷனை வந்து நம்மளுடைய SI9 அப்படிங்கிற புள்ளியில் போட்டிங்கன்னு சொன்னால் சோல்டர் பெயின் சரியாக போயிடும், ஆல் நரம்பியல் கோளாறுகள்லாம் சரியாக போயிடும், நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியாக போயிடும். இதை வந்து நானே வந்து டெமோ பண்ணி எனக்கே வந்து அவங்க போட்டுவிட்டாங்க. இந்த போடுறதுனால நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடியது. இது மாதிரியான புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நிறைய டெக்னிக் இருக்குது. விட்டமின் 12 பங்க்சர் இருக்குது, மாக்ஸா தெரப்பி இருக்குது, அது மாதிரி நிறையா லேசர் அக்குபஞ்சர் இருக்குது, கிரையோ பஞ்சர் இருக்குது. இது மாதிரி நிறைய கிட்டத்தட்ட 18 வகையான ஆன்சிலரி அக்குபஞ்சர் டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம 100க்கு 100 நம்ம ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த விட்டமின் 12 பங்க்சரை வந்து நம்ம ப்ரொஃபஸர் ஆண்டன் ஜெயசூர்யா அவர்கள் தான் நம்மளுக்கு வந்துட்டு இதை அறிமுகப்படுத்தி, அவர் ஆங்கில மருத்துவர் என்பதனால் அறிமுகப்படுத்தி இதை வந்து செஞ்சு காட்டினாங்க. இங்கே பாருங்கள், இப்போ எனக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து நியூரோபியா இன்ஜெக்ஷன்.
1.5 to 2.
Neurobion இன்ஜெக்ஷனை வந்து முறைப்படி நல்லா இன்ஜெக்ஷன் போட தெரிஞ்சவங்க கரெக்டாக அந்த எஸ்என்ஐயில் போட்டால் இவ்வளவு நன்மைகள் நடக்கும். இதை வந்து நீங்கள் படிச்சுட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள்.
Pain sir.
இதை வந்து உங்களுக்கு போட தெரியலன்னு சொன்னால் ஒரு அலோபதி மருத்துவரையோ இல்லை வந்து குவாலிஃபைடு நர்ஸையோ நீங்கள் இதை போட சொல்லி பண்ணிங்க, நல்லாயிருக்கும்.
Medicine. Neurobio.
நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.